எதுவும் வேலை இல்லைன்னா ஏதோ ஒன்று பண்ணடா சொல்லிட்டு அந்த மாதிரி நடிப்பு தான் நமக்கு தெரியும். இவ்வளோ காசு கொடுத்தீங்கன்னா என்ன தெரியுது? ஆனால் நடிக்கிறதுக்கு கூப்பிட்டீங்கன்னா டே நைட் ஒர்க் பண்ணுவோம். சும்மா வீட்டில் உட்கார முடியாது. ஒரு மனிதன் அவங்க இருக்கிற வயசில் எத்தனை படம் நடிக்கலாம்? 500 600 படத்தை நடிச்சிட்டேன், எல்லா கேரக்டரும் நடிச்சிட்டேன். ஸோ ஏதாவது தொழில் மாற்றலாம் சொல்லிட்டு ஒரு டைரக்ஷனு, கதை, கம்போசிங்கு அதெல்லாம் என்னென்னோ பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா எனக்கு ஒரு ஆஃபீஸ் இருக்குது, அதை ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கே உட்காந்து பண்ணிகிட்ருப்பேன். நான் எப்போவுமே வந்து வீட்டில் சப்போஸ் வீட்டில் இருந்தால் ஈவினிங் வந்து நாய் கூட்டிகிட்டு, நான் குப்பத்தில் இருக்கிறேன், அண்ணா சாலை பாலவாக்கம் குப்பத்தில் பக்கத்தில் தான் வீடு, அங்கே போய் 30 வருஷம் ஆச்சு. அந்த நாய் கூட்டிகிட்டு நான் பீச் வழியாக பீச் கிட்ட போவேன். தனியாக பார்ப்பேன், ஏதோ இடம் இருந்தால் அங்கே போய் அந்த பழைய போட், உடஞ்சி போன போட் மேலே உட்காந்து நாய் கூட விளையாடுவேன், இல்லை ஃபோனில் இங்கே பேசிகிட்டு இருப்பேன். அந்த மாதிரி பண்ணும்போது அங்கே ஒருத்தர் என்னோட நண்பர் குப்பன் சொல்லிட்டு, அவர் எப்போவுமே சின்ன குப்பன் சின்ன குப்பன் கூப்பிடுவாங்க. அவர் கொஞ்சம் பாலிடிக்ஸில் இருக்கார். அவர் நாங்கள் போனால் எப்போவுமே வருவார். என்னண்ணே என்ன பண்ணுறீங்கண்ணே சொல்லிட்டு வருவார். இல்லைடா சொல்கிறேன், என்ன பண்ணுற, போலியா மீன் பிடிக்கிறது, இப்படி மாதிரி நேச்சுரலாக பேசிகிட்டு இருப்போம். எப்போவுமே நடக்கும். நான் போனால் கண்டிப்பாக தூர்லேருந்து பார்ப்பார், அங்கேயே வீடு இருக்குது, அங்கேருந்து வந்து எங்கிட்ட பேசிட்டு போவார். அப்பப்போ எங்கன்னா பார்த்தா பேசுவார். ஒரு நாள் என்னன்னு தெரில, என்கிட்ட வந்தார். வந்து என்னண்ணா நீங்கள் போங்கண்ணே சொன்னார். என்னடா சொன்னேன். இல்லை நீங்கள் வந்து 30 வருஷம் ஆச்சு, நான் மீன் பிடிக்கிறோம், அது இது எல்லாமே இங்கே இருக்குது. ஆனால் நீங்கள் இந்த மீன்காரங்க பற்றி மீனவரை பற்றி எதுவுமே நீங்கள் வந்து ஒரு படம் பண்ண மாட்டேங்கிறியே சொல்லிட்டு சொன்னார். நான் சொன்னேன், என்னடா எடுக்கிறது, நான் என்ன பெரிய டைரக்டராக நான் சும்மா நான் எடுக்கிறதுக்கு? இல்லைண்ணே பண்ணலாண்ணே, பாருங்கண்ணே, ஒரு நல்ல படம் பண்ணுங்க, இந்த கடல் பற்றி இந்த மீன்காரங்க பற்றி அவங்க கஷ்டப்படுறதெல்லாம் கொஞ்சம் காட்டுங்க படத்தில் சொன்ன உடனே நான் சொன்னேன், இல்லை குப்பம், இப்போ நான் வந்து கமல் சார் நடிச்சிட்டாரு, எல்லாம் பெரிய பெரிய டைரக்டரில் பண்ணிட்டாங்க, இப்போ நான் என்னடா பண்ண முடியும்? இதில் ஒரு ஸ்மக்லிங் படம் அதெல்லாம் எல்லாமே வந்துருச்சு, என்ன பண்ண முடியும்னு சொல்கிறோன்னே, இல்லை இல்லை நான் ஏதோ பண்ணுங்க சொன்னாங்க.
சரி, என்னடா இவன் சொல்கிறான், சரி பார்க்கலாம் அப்போ சொல்லிட்டு நான் நாயை கூட்டிகிட்டு வந்துட்டேன் வீட்டுக்கு. அது நைட்டு உட்கார்ந்த உடனே இவன் விட்டா இல்லை ஒரு இது மைண்டில், நான் என்னடா இது எப்படி சொல்கிறான் இவன், மீனவர்கள் பற்றி என்ன நாங்கள் வந்து கதையை எடுக்க முடியும் சொல்லிட்டு உட்கார்ந்தேன். ஃப்ரெஷ் ஆகிட்டு உட்காந்து ஒரு பெக்கு வச்சு உட்கார்ந்தேன். சரி, ஏசி ஓடிட்டுருக்கு, டிவி ஓடிட்டுருக்கு. பார்த்தேன், 9 மணி ஆச்சு, 10 மணி ஆச்சு, 11 மணி ஆச்சு. அந்த பெக் அப்படி இருக்கு. நான் யோசிச்சுட்டு இருக்கேன். வீட்டில் வந்து கூப்பிட்டாங்க, என்னங்க சாப்பிட்றது இல்லையா, 11 மணி ஆகும் சொன்னாங்க. ஆ சாப்பிட்றமா, நீங்கள் சாப்பிட்டு தூங்கிடுங்க, நாங்கள் எனக்கு அப்படி வச்சுடுங்க சொல்லிட்டு சொன்னேன். 12 மணி ஆச்சு நைட்டு. பெக்கு போடல, ஒன்றும் போடல. 12, 12:30 மணிக்கு ஒரு லைன் வந்துச்சு. ஒரு மீனை பிடிக்கிற பையன், ஒரு மார்வாடி பொண்ணு, வெஜ் நான்வெஜ், இதான் non veg, veg non veg. So இங்கே என்ன நடக்குது, என்ன படம், அதுதான் குப்பன். ஸோ இந்த மாதிரி இந்த படம் ஸ்டார்ட் ஆச்சு. இந்த டைமில் நம்ம பைலட் வந்து இந்த நம்ம இது வந்துச்சு, கரோனா வந்ததுனால 10 நாள் பாம்பே, 10 நாள் டெல்லி, 10 நாள் ஹைதராபாத் சுற்றிட்டு இருந்தார். நான் சொன்னேன், என்னடா வயசுக்கு வந்த பையன் இப்படி ஊர் ஊர் அலைஞ்சிட்டு இருந்தா எப்படிடான்னு சொல்லிட்டு அவனை ஹைதராபாத்தில் சொன்னேன், எங்கள் ஃப்ரெண்ட் இருக்கார், அவர்கிட்ட போய் கொஞ்சம் ஆக்டிங் ப்ராக்டிஸ் பண்ண சொன்னேன். அவன் என்னமோ தெரியல, நான் சொன்ன டைமு அவன் வந்து நேரம் அங்கே போயிட்டா. போன உடனே என் ஃப்ரெண்டு சொன்னார், என்னடா இவன் வந்து ஹீரோ ஆக்கிறது விட்டுட்டு பைலட் ஆக்கியிருக்க, இப்படி இருக்க பையன் சொன்னார். இல்லைடா, அவங்க வந்து அவங்க என்ன கேட்குறாங்க அதான் கொடுக்க முடியும். பெரிய பையன் ஹீரோ ஆகிறேன்னு சொன்னால் சரி ஹீரோ ஆகிடு, இவர் பைலட்டு சரி பைலட் ஆகிடு, என் பெரிய பொண்ணு வந்து இன்டீரியர் பண்ண சொன்னால் இன்டீரியர் பண்ணால் வந்து எதுக்கு யாரையும் வந்து நான் வந்து அவங்களோட என்ன இஷ்டப்படுறாங்க அதான் பண்ண முடியும். அதான் ஒரு ஃபாதரோட டியூட்டி. இவன் போனால் ஒரு 3 மந்த்ஸில் நல்ல ஆக்டிங்கு எல்லாம் நல்லா நல்லா டைலாக் கீலாக் எல்லாம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டார். பண்ண உடனே சரி வந்தார். வந்த உடனே வரும்போது அவர் அன்ஷேவ்டு, அப்படியே ஒரு ஃபிஷர்மேன் எப்படி இருப்பார், அப்படியே ஃபுல் தொப்பை கிப்பெல்லாம் வச்சுட்டு. ஏன்னா டியூட்டி இல்லை, டியூட்டி இருந்தால் தான் ட்ரிம்மாக இருப்பான் அந்த பைலட் சொன்ன உடனே. வந்து நான் அப்படியே பார்த்தேன், அவன் சொன்னா பாருங்க, அது அதே மாதிரி பார்த்தேன். பார்த்து இவன் என்ன இப்படி இருக்கான், காலைல ஆஃபீஸ் வாடான்னு சொன்னேன். ஆஃபீஸ் வந்தான். இதுக்கு முன்னால் நானும் சூர்யா சார் வந்து இந்த கதை ரெடி பண்ணிட்டோம். நானும் சூர்யா சார், இந்த மதிய அழகன் நீங்கள் இருக்கார் அவர், அவங்க எல்லாம் சேர்ந்து நாங்கள் வந்து கதை மேலே உட்காந்து என்ன இடத்துல என்ன பண்ணலாம் சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தோம். கதை ரெடி ஆயிடுச்சு. ஹீரோ யார்? சரி, சுரேஷ் சார் சொன்னார், ஒரு அவர் போடலாம், இவர் போடலாம், இவர் போடலாம், அவர் போடலாம், பாக்யராஜ் பையன் போடலாமா, இவர் போடலாமா, இல்லை சௌத்ரி சார் பையன் போடலாம், அந்த மாதிரி ஏதோ ஏதோ பேசிகிட்டு இருந்தோம். நம்ம ஹீரோ வந்தார். வந்த உடனே இந்த தேவ் வந்து ஆஃபீஸ்க்கு வந்தார். வந்த உடனே ஒரு ஹீரோ வராரு, நீங்கள் ஜஸ்ட் பாருங்கள் சுரேஷ் சொன்னோடனே வந்து உள்ளே வந்தார். உள்ளே வந்து உட்காந்தாரு. உட்காந்தோடனே என்னை சுரேஷ் பார்க்குற, நான் சுரேஷ் பார்க்குறேன். சூப்பர் சார் சொல்லிட்டார். சரி நீங்கள் கதை சொல்லுங்க சொல்லி நான் சொன்னால் கேட்க மாட்டான். அதனால சுரேஷ் அந்த ரூமில் கூப்பிட்டு போய் கதை சொல்லுன்னு சொன்னேன். கதை சொல்லிட்டு அவனுக்கு பிடிச்சி போச்சு. அந்த மாதிரி இந்த படம் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ நான் சின்ன வயசுல அவன் வந்து நல்லா டான்ஸ் பண்ணுவான், பாட்டு பாடுவான், என்னென்ன பண்ணிட்டு இருந்தான். நான் அப்போ நினைப்பேன் இவன் தான் வந்து நெக்ஸ்ட் என்னோட தொழிலில் வரப்போகிறான்னு நினச்சேன். ஆனால் பெரிய பையன் வந்து காலேஜ் போன உடனே காலேஜில் அவனுக்கு எல்லாம் ஹீரோ சொன்ன உடனே அவன் ஹீரோ ஆகிட்டார், இவர் பைலட் ஆகிட்டார். இப்போ பார்த்தா திரும்பி இவர் அங்கேயே வந்துட்டார் திரும்பி. அதான் வந்து ஒரு நேர்மை, அவ்வளோதான், அது ஒரு டைம். ஸோ அந்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த படத்துக்கு வந்து ஹீரோ கிடச்சிட்டான். இப்போ செகண்ட் ஹீரோ வேணும். அதுக்கு என்ன பண்ணும்? சார் என்னோடய ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கார், லால் சார் சொல்லிட்டு. அவர் வந்து என் பையன் சார் ஏதோ சினிமா பாட்டு பாடுற, அது பண்ணுற இது பண்ணுற சொல்கிறாரு, ஆனால் கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கார், அவருக்கு எப்படி அவர் நீங்கள் கொஞ்சம் பாருங்களேன் சொன்னேன். நீங்கள் அனுப்புங்க நான் பார்க்குறேன்னு சொன்னேன். வந்தார், பார்த்தா சூப்பராக இருக்குது, ரேப் சாங் பாடுறாரு, நல்லா பேசுகிறாரு, நல்ல படித்தவர். அது வேறு அமெரிக்கா போக வேண்டியது அவர் ஆக்சுவலி அங்கே டியூட்டி ஜாபுக்கு. நான் பார்த்துட்டு லால் சார் ஃபோன் பண்ணி சொன்னேன், சார் இந்த பையன் ஓகே சார், எனக்கு செகண்ட் ஹீரோ நடிக்க வைக்கிறேன், ஹீரோ ஃப்ரெண்டு கேரக்டர், அவரும் ஹீரோ மாதிரி தான் சொன்னேன். ஓகே சார் சொல்லிட்டார். அந்த மாதிரி செகண்ட் ஹீரோ உள்ளே வந்துட்டார். சரி இப்போது ஹீரோயின் யாரு சொல்லிட்டு மலையாளத்தில் இருக்கிற அந்த ஆர்டிஸ்ட்டு கோஆர்டினேட்டர் படிப்பாங்க, அவங்க எல்லாரையும் தேடி பார்த்தோம், யாரும் கிடைக்கல. கடைசியில் என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து சுஸ்மிதா பேர் சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு பொண்ணு இருக்கு பாருங்க, டெய்லி வந்துட்டு இருந்தால் போயிட்டு இருந்தாங்க. இப்போ சுஸ்மிதா வந்துச்சு. வந்த உடனே என்னடா இந்த டிபி பேஷண்ட் மாதிரி இருக்குது, இது போய் போடலாமா? சரி நான் ஹைட் வெயிட் கரெக்டாக இருக்கு, ஹீரோ வந்து நல்லா 6'2 ஹைட் இருக்காரு, ஹீரோ கொஞ்சம் ஈக்குவலாக இருக்கார் சொல்லிட்டு பார்த்தேன். பார்த்துட்டு சரி சுரேஷ் என்ன சொன்னேன், சார் மார்வாடி பொண்ணு கரெக்டாக இருக்கும் சார் சொன்னார் சுரேஷ். சரி அந்த ட்ரெஸ் எல்லாம் மாற்றி எல்லாம் போட்டு எல்லாம் பார்த்தோம். ஒரு மார்வாடி பொண்ணு மாதிரி இருந்தது, கொஞ்சம் ஹிந்தி தமிழ் மிக்ஸ் பண்ணி பேசுகிற மாதிரி. சரி இந்த பொண்ணு ஓகே பண்ணிட்டோம். அடுத்தது வந்து செகண்டு ஹீரோயின் கேரக்டர். அது என்னென்னா ஒரு மீன் பிடிக்கிற அது ஒன் சைடு லவ் ஒரு மாதிரி, கமல் சாரும் சில்கும் நடித்த மாதிரி ஒரு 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 கேரக்டர் அது. அது வந்து ஒரு பிரியான்னு சொல்லிட்டு பொண்ணு, அந்த பொண்ணு பார்த்தோம், அது ஓகே ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி சரி நான் ஒரு படம் பண்ணிட்டு இருந்தேன், தண்ணீர் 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 சொல்லிட்டு. அந்த படத்தில் வந்து ஒரு பையன் நடிச்சிட்டு இருந்தான், ஒரு ஹைட் வெயிட் நல்லா இருக்கான். சரி பார்த்தா அவங்களோட ஆஃபீஸ் என்னோட ஆஃபீஸ் கீழே தான், டி நகரில். நான் இன்றைக்கி வந்து ஆஃபீஸ்க்கு வந்தேன். வந்த உடனே இந்த பையன் நின்றுட்டு இருந்தான். ஏய் வாடாங்கன்னு சொன்னேன். என்ன பண்ணுறீங்கன்னு சொன்னேன். இல்லை சார் இங்கே டைரக்டருக்கு பார்க்க வந்திருக்கேன், மேலே வா சொன்னேன். மேலே கூப்பிட்டு போய் அவன் தான் ஹைட் கார்த்தி. அவனுக்கு வந்த உடனே நான் சுரேஷ் சொன்னேன், சுரேஷ் இந்த அந்த வில்லன் கேரக்டர் இவனுக்கு கரெக்டாக இருக்கும். பட் இது not a villain, ஒரு கேரக்டர் ஃபிஷர்மேன், கொஞ்சம் பேராசை. ஸோ அந்த மாதிரி கேரக்டர். சரி ஓகே சொன்ன உடனே அவனு ஓகே பண்ணிட்டோம். அவனும் ரேப் சிங்கர். அவனால தான் இந்த படத்தில் நாங்கள் ரேப் சாங் வச்சோம். நம்ம ஹீரோ பாடினார், அவரு பாடினார், நம்ம ஆதி பாடினார், எல்லாம் பாடினாங்க. அதுக்கு மெயின் வந்து ரேப் சாங் இந்த படத்தில் வர்றதுக்கும் வாலிபால் மேட்ச் வர்றதுக்கும் காரணம் இந்த கார்த்தி தான். அதுக்கப்புறம் சரி அப்படியே இருக்கும்போது இல்லை அக்கா கேரக்டர் யார், ஸ்வேதா, அப்புறம் வந்து இன்னொரு கேரக்டர் எல்லாம் எல்லாம் பார்த்து பண்ணிட்டோம். பண்ணும்போது எனக்கு இப்போ விஜயகுமார் சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்ட் எனக்கு ஸ்னூக்கர் சொல்லிக் கொடுப்பார் எங்கள் காஸ்மோ கிளப்பில். அவர் வந்து எனக்கு ஒரு 1 இயர் பேக் வந்து என்கிட்ட ஒரு பையனை கூப்பிட்டு வந்து காட்டினார். சார் இந்த பையன் ட்ரம்ஸில் வாசிக்கிறான், நல்லா இது பண்ணுவார் சொன்ன உடனே நான் பார்த்து நான் சொன்னேன், நான் எப்போ தேவை சொல்கிறேன் இப்போ அனுப்ப சொன்னேன். கரெக்டாக இந்த படம் ஸ்டார்ட் பண்ணி இந்த பையனை வர சொன்னேன். இளையா வந்தான். டேய் எதாவது கம்போஸ் பண்ணிட்டு கொஞ்சம் இருந்தால் போட்டு காட்டுறேன் சொன்னேன். போட்டு காட்டினா ட்ரம்ஸ் கிம்ஸ் எல்லாம் ஓகே, நானும் ஒரு ட்ரம்மர் தான், நானும் கிட்டாரிஸ்ட் தான், சரி ஓகே வாடா சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு யங் ஜென்ரேஷன் எல்லாம் சேர்த்துருக்கேன். ஒரு கிழவனு கூட ஒரு யங் ஜென்ரேஷன் எப்படி இருக்கு பாருங்க. அதான் குப்பன் படம். எல்லாம் யூத்து தான் இந்த படத்தில். சுரேஷ் சொன்ன மாதிரி யூத் படம் இது, டோட்டல் யூத் படம். ஸோ இதுக்கு யாரா ஃபைட் மாஸ்டர் சொல்லும்போது ஓம்கார் ரொம்ப நண்பர், எனக்கு ரொம்ப ஒரு பிரதர் மாதிரி. ஏன்னா எல்லா ஃபைட்டர்ஸும் எனக்கு ரொம்ப க்ளோஸு, அதில் இவரும் ரொம்ப க்ளோஸு. ஏன்னா நான் ஃபைட் இல்லாத படமே இல்லை நான் நடித்த படத்தில். ஸோ அந்த மாதிரி நமக்கு சூப்பர் சுப்பராயன் எல்லாம் வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸ். ஸோ அப்போது ஓம்கார் வந்து நான் கேட்ட இதுக்கு வந்து பண்ணி கொடுத்தாரு. அது ஒன்று. பெரிய பையன் வந்து நான் சொன்னேன், பையன் எப்படி மாஸ்டர் சொன்னேன், இல்லை லெக் நல்லா போகுது, நான் அதை வச்சு பண்ணிக்க சொன்னேன். அதே மாதிரி வச்சு நல்லா விளையாடினார். நல்ல கிளாப்ஸ் கேட்டு நாங்கள் பார்த்தோன்னே நல்லா இருக்குது. சரி இது கேமராமேன் யார், இன்னும் யார், ஒருத்தன் தான் எனக்கு இருக்கிறது. சின்ன வயசுலேருந்து கூட இருந்தவன், கன்னடா படத்தில் ஓட்டுவேன். நாங்களாம் நான் ஹீரோ நடிச்சிட்டு இருந்தேன், அவன் கேமராமேனாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தான், அசிஸ்டண்டாக கேமராமேனாக. சரி அவனும் கூப்பிட்டேன். சரி அவன் வந்து சரி பண்ணலாம் சொன்னார். அந்த மாதிரி ஒரு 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 ஃபேமிலி மாதிரி நாங்கள் இந்த படம் பண்ணிருக்கோம். குப்பன் படத்தில் வந்து நாங்கள் எதுவுமே வந்து கமர்ஷியலாக பண்ணணும், இல்லைன்னா இந்த படம் நல்லா ஓடுறதுக்கு எதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஃபோர்ஸாக எதுவும் சேர்க்கலை.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre TVக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.